மாலை வணக்கம். நம் வாழ்வில் முன்னேறாமல் இருப்பதற்கு பல நேரங்களில் மற்ற கொண்டிருக்கிறோம். அத்தோடு இல்லாததை நினைத்து பல நேரங்களில் வருந்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு மாறாக இருப்பதை வைத்தே வாழ்வில் முன்னேற தொடங்கியிருந்தால் இதற்குள் வாழ்வு எப்படியோ உயர்ந்திருக்கும். இருப்பதை வைத்து நிறைவு அடைவதும் இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல் வாழும் மனமுள்ளவர்கள் எவரோ அவரே அவரே நோயற்ற நிலையுடன் நீண்ட ஆயுள் பெற்று மகிழ்வுடன் வாழ்வார்கள். அன்று தென்றல் ஒரு பாறையை கடந்து போனது. அது போகும்போது அந்த பாறையின் மேல் ஒரு சிறிய விதை கடந்ததை கண்டது. உடனே தென்றல் அந்த விதையிடம், நீ இருக்கிற இடத்தை கண்டாயோ, அது ஒரு பாறை, அங்கு உன்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் என்னோடு வந்துவிடு, நான் உன்னை பாதுகாப்பாக ஒரு நல்ல நிலத்தில் விட்டு செல்கிறேன், நீ வளர்ந்து பெரிய மரமாகி விடவாய் என கூறியது. அதற்கு அந்த விதை, பரவாயில்லை, நீ உனது வழியில் செல், நான் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் எப்படியாவது உயிர் வாழ முயற்சி எடுக்கிறேன் என்று கூறி தென்றலோடு செல்ல மறுத்துவிட்டது. தென்றலும் தன் வழியே சென்றது. ஆறு மாதம் சென்று அந்த தென்றல் அந்த வழியில் வந்தது. அந்த இடத்துல இருந்த ஒரு மரத்தை பார்த்ததும் தென்றலுக்கு வியப்பு. நீ அந்த விதைதானே, ஆறு மாத காலத்துக்குள் நீ எப்படி இவ்வளவு பெரியதாக வளர்ந்திருக்கிறாய் என்று தென்றல் கேட்டது. அதற்கு அந்த விதை, நான் இந்த இடத்தில் கிடைத்த ஒரு சிறிய மழை துளியை பயன்படுத்தி என் வேரை ஊன்றினேன். பின்னர் என் வேரை பரப்பி இன்று ஒரு பெரிய மலம் மரமாக வளர்ந்திருக்கிறேன். ஆக நான் எங்கே இருக்கிறேன் என்பது முக்கியமல்ல, எனது மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். அதனால்தான் இன்று இவ்வளவு பெரிய மரமாக நான் உருவாக முடிந்தது என்று சொன்னது. ஆம் நண்பர்களே, நீங்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளுங்கள். அது வாழ்க்கையில் மன நிறைவையும் அமைதியையும் ஏற்படும் ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் ஏற் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நாட்களை தொடங்க காலை எழுந்ததும் நமக்கு இருப்பதை வைத்து மனநிறைவு கொள்ள வேண்டும். இவற்றை நாம் கடைபிடித்தால் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். நன்றி.